மனிதநேயர் மக்கள் செல்வர் ஏ கே கல்வி அறக்கட்டளை நிறுவனர் க தனசேகரன் பிறந்தநாள் விழா மிக எழுச்சியாக நடைபெற்றது ஏ கே கல்வி அறக்கட்டளை நிறுவனரும் சென்னை மாநகராட்சி நிலைக்குழு கணக்கு மற்றும் தணிக்கைக்குழு தலைவரும் மற்றும் திமுக செயற்குழு உறுப்பினருமான க தனசேகரன் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை கே கே நகரில் அமைந்துள்ள ஏ கே கல்வி அறக்கட்டளை வளாகத்தில் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக பிரதிநிதி விருகை டிஎஸ்பி தென்னரசு அவர்கள் மற்றும் தென்சென் தெற்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் விருகை டிஎஸ்பி தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சிறப்பான ஏற்பாட்டில் மனிதநேயர் மக்கள் செல்வர் கா தனசேகர் பிறந்தநாளை முன்னிட்டு மேலதாளத்துடன் யானை வாகனம் குதிரை வாகனம் அணிவகுப்பு மற்றும் மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டம் என மிக பிரம்மாண்டமாக அனைத்து மக்களும் பிரமிக்கும் வகையில் கொண்டாடப்பட்டது மேலும் ஏகே அறக்கட்டளை வளாகத்தில் மாலை அணிவித்து கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் பொதுமக்கள் என சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது